ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு கும்பகோணம் அருகே திருநறையூர் காமாட்சியம்மன் திருக்கோயிலில் ஏராளமானோர் புதிய பூணூல் அணிந்து கொண்டனர். தமிழர் கொண்டாடி வரும் முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி அவிட்டம் இன்றைய தினம் பிராமணர், செட்டியார், பத்தர், ஆசாரி உள்ளிட்ட பல்வேறு சமூகத்தினர் தங்களது குல வழக்கப்படி பூணல் அணியும் மரபு கொண்டோர் இன்றைய தினம் கோயில்களிலோ ஆற்றங்கரைகளிலோ தங்களது இல்லங்களிலோ ஆச்சாரியார் மந்திரங்கள் ஜபிக்க அவர்களது வழிகாட்டுதலுடன் இந்நாளில் பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூல் அணிந்து கொள்வது வழக்கம். அந்த வகையில் ஆவணி அவிட்டம் இன்று தமிழகம் எங்கும் பல்வேறு சமூகத்தாராலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் அருகே திருநறையூர் வண்டிப்பேட்டை பகுதிகளில் அமைந்துள்ள காமாட்சியம்மன் திருக்கோயிலிலும் இன்று ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு காமாட்சியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்ட பிறகு யாகம் வளர்த்து விசேஷ பூஜைகள் செய்த பிறகு ஆச்சாரியார் வேத மந்திரங்கள் கூற அவரது வழிகாட்டுதலின்படி ஏராளமானோர் ஒரு நேரத்தில் புதிய புனல் அணிந்து கொண்டு காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து ஆவணி அவிட்டத்தை மகிழ்வுடன் கொண்டாடினர்.